I M TV செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் புதுநல்லூரில் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுனர் சங்கம் சார்பில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுனர் சங்க மாவட்ட தலைவர் விஜயகுமார், கவுரவ தலைவர் எம். எஸ். ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றி ஆயுத பூஜை பரிசுகளை வழங்கினர். விழாவில் Tamizha Tamizha press and media reporter சங்க தலைவர் இயேசுதாசன், ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் வேடியப்பன், செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கார்த்திகேயன், துணைத் தலைவர் தங்கமணி, துணைச் செயலாளர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலையில் ஆட்டோ ஓட்டுனர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு ஆயுத பூஜை பரிசுகளை பெற்றுச் சென்றனர்.
என்னை போலீஸ் இறக்கி விட்டு போயிட்டாங்க. தோழர் வந்து இட்டு போனால் நம்மளுடைய சுகுமார் தோழர் தான் போய் இட்டுன்னு வரார். அப்போது காவல்துறை பெரியான கடுபிடியில் அந்த போராட்டம் நடைபெற்றது. இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்திய நாடு முழுவதும்.
நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கணும் நியாயமா. நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கணும் கரூரில் செத்து போனவங்களுக்கு. ஏனென்று சொன்னால் யாரும் சுயநலத்துக்காக இறந்தவர்கள் அல்ல.